வணக்கம், குட் மார்னிங்.
ஏ, என்ன பண்ண போகிற சொல்லு?
காளான் அறுவடை.
காளான் அறுவடையா?
வேட்டை.
நேற்று மழை பெஞ்சிருக்கு. அப்போ இன்னைக்கு கண்டிப்பாக மழை காளான் இருக்கும். போகலாமா?
ம்.
ஓகே, வாங்க.
ஓ பாவம்.
அப்பா, இதை முட்டை எடுக்கட்டுமா கையில்?
வேண்டாம் வேண்டாம்.
விட்டுருவோம்.
ம், நல்லா இருக்குல்ல. என்ன பண்ணுது?
ம்.
தரலாம்.
பாவம், இதை கடிச்சிட்டு இருக்கேன்.
ஹெல்ப் பண்ணட்டா இந்த கல்யாணம் ஊட்டி?
ம்.
ம், போ.
அதை ஏண்டி தொட்டாது?
தூக்கி பாரு.
இருக்கே. இது பெருசா இருக்கு.
அதனால என்ன?
அந்த அவன் தூக்கட்டும். தூக்கு. உன்ன மாதிரியே இருக்கல, நீ தூக்கு.
ஐயோ.
சுருண்டுட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்சு நடக்கும் கையில்.
எந்திரா.
கீழே விழுந்துடக்கூடாது. ஆனால் என் கையில் எதுவும் தெரில, நகர்ற அசைவே தெரில.
தெரியாது, பட்டு பூச்சி அப்படிதான் இருக்கும்.
பயப்பட பயப்பட மாட்டியா?
இல்லை, நான் நிறைய தடவை நான் இப்போ கூட வீட்டில் பார்த்தேன் நிறைய.
புட்டி குட்டி. சுருண்டு பேரு அப்படியே.
தோட்டம்னா சுருண்டுரும்.
இது எங்கப்பா போட்டு கொண்டு போகலாம்? நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் தோட்டத்தில் விடுவோம். பிடிக்கட்டா?
ம்.
பா, ஈசலுக்கு அடிக்குமாப்பா? விட்றட்டா, பாவம்.
ம்.
ஆனால் பார்க்காது.
எவ்வளோ முளைச்சிருக்கு பாரு. நிறைய மரங்கள்.
ஆனால் ஏதாவது சில இருக்கு அது அதில் இருக்கு. இந்த சைடு.
கீழே தான் கிடக்கு. இந்த இது எப்படி இங்கே நிறைய வந்துச்சு? லேடி, இப்போ காற்றடிச்சு மேலே என்ன பண்ணாங்க?
ம். ம், இருக்கலாம்.
பெருசு.
பா, நல்லா பெருசு. வந்தான்.
இதயம் துடிக்குது அதுக்கு.
ம்?
அதோட இதயம் துடிக்குது.
ஐயோ.
தெரியுதா?
ஆமாம்.
இப்போ ஓடிடும்.
பார்க்க இப்போ இந்த போஸ்டில் பார்க்க ஏதோ பாம்பு மாதிரி தானே இருக்கு. என்னது இது நம்மளை நோக்கி வருது அப்படி பார்க்க தானேப்பா?
ம்.
திரும்பிட்டு.
சரி, முள்ளா இருக்குடி பின்னாடி.
சரி, இருக்கட்டும்.
இப்போ எஞ்சிலாத முள்ளா இருக்கு.
ம், என்ன கலரில் இருக்குது?
Blue colour.
Blue colour. பண்ண மாட்டேக்கு. முன்னாடி பண்ணிட்டு இருந்தது இப்போ பண்ண மாட்டேங்குது.
ஆமாம்.
என்ன பண்ணுது?
வாவ், அது இது வந்து ப்ளூவும் ஆரஞ்சும் இருக்குதுல. அதுலேயும் ஒரு வந்தா போதும்.
குருவி மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு.
ஆமாம்.
குருவின்னு நினைக்கும் போல.
இங்கே ஒரு குட்டி வந்தா போதும். அப்பா, அதில் ஏதோ ஒன்று எதையோ வச்சிருக்க மாதிரியே இருக்கு எனக்கு பார்க்க. மறுபடியும் எல்லாம் அதே இடத்துலயும் உட்காந்துட்டு போகுது. எவ்வளோ குப்பை.
ஈரேன்.
நல்லா குளிர் காத்தடிக்கல இங்கே வந்ததுக்கப்புறம்.
ம். நீ போ.
எல்லாம் பறந்து போகுது.
நானும் போகிறேன், நானும் போகிறேன்.
எல்லாம் கூட்டமாக பறந்து போதே.
வாவ். கூட்டமே போகுது. இங்கேயும் ரவுண்ட் அடிக்கல.
வாவ்.
பாய்.
இதாண்டி வருது.
பாய். ஏய், அங்க இருந்து ரெண்டு மூணு வருதுப்பா.
என்னப்பா, இது கிடைச்சதா?
எதுவுமே கிடைக்கல. எல்லா இடத்துலையும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தாச்சு.
வேஸ்ட்டா? போச்சா?
பார்த்த வரைக்கும் வாந்தாவும்.
வந்ததுக்கு ரெண்டு வாந்தானும் ஒரு நாரக்கொக்கும் தான் பார்த்துருக்கீங்க.
ஆமாம்.
சரி, ஓகே, போ. என்னாச்சு ரெண்டு நேரம்?
நான் போப்போம் காளான் இருக்குன்னு சொல்லி.
இந்த வேலை அங்கே போயிட்டு காளான் பறிச்சுட்டா ஒன்றுமே இல்லை. காளான் பறிக்கலான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை.
அதான்.
அங்கே சிக்கிறது வெறும் வாந்தான்.
சரி, அதை பார்த்து என்ஜாய் பண்ணீங்களா? அதே பார்த்தாதா?
என்ஜாய் பண்ணணும். காளான் வேணும், திங்கணும் போலயே இருக்குது.
காளான் தானே வேணும் உங்களுக்கு?
ம்.
அப்படியே இங்கே கொஞ்சம் பாருங்க.
ஐ, காளான்.
காளான்
இங்க பாரு.
இருக்குது.
முட்டு காளான்.
தெரியுதா?
இது முட்டை காளானாப்பா?
ம்.
முட்டை காளான்.
மீன் பிடிச்சோம்.
ஐ, நிறைய இருக்குது.
தெரியுதா? எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது. பறிப்போம், வா வா வா.
நல்லா இருக்கா? பறிக்கீங்களா?
ம்,
ஃபஸ்ட்டு பறிக்க போகிறது மீனும்.
ஃபஸ்ட்டு எப்படிப்பா வா, எப்படிப்பா பறிக்கணும்?
அப்படியே பிடுங்கிருமே லேசா.
ம், பறி போ.
அப்படியே பிடிச்சி அப்படியே பிடுங்கணுமா?
பிடுங்க பார்ப்போம்.
ஐயா.
ம்.
போய் சேர்ந்து பறிப்போம். பிடுங்க, அப்போ தான் ஸ்பீடாகும்.
மெதுவாக பிடுங்கண்ணா, அத்திராமல் பிடுங்குங்க.
பயமா இருக்கு.
மெதுவாக அப்படியே லேசா.
கொஞ்சம் டைட்டாக இருக்குது, பயமா இருக்கு.
பெருசு பெருசு.
பயமா இருக்குது. டைட் லேசாக தான் இழுக்க முடியல.
ம், இப்போ தான் அழகாக பிடுங்கணும்.
மெதுவாக பறிக்கணும்.
மெதுவாக சத்தம் போடாமல் பறிக்கணுமா, அப்போ தான் வந்து முழுசாக
அந்த சைடு இருக்கா?
ஐயோ, மண்ணு மண்ணாக வருது.
இருக்கும். அப்படிதான்.
ஏய், இது பெருசு இருக்குன்னு இங்கே.
பறி பறி பறி. மெதுவாக பிடுங்க, அத்திராம.
பா, ஆ கிடைக்குது, அதே கிடைக்கி.
ம், ஓகே.
நான் ஒன்றாவது பிடுங்கணும்.
ஒன்றா பிடுங்கணுமா?
ம்,
சரிங்க, வந்து பெருசாக பிடுங்க வா. இதா இருக்கு, இதை பிடுங்க.
ஈஸியாக இருக்குமா இதா?
அது தெரியாது, பிடிங்க பாரு. ம், இல்லை.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் அத்துருவேன்.
ம், ஆமாம்.
அத்துட்டுனா ரெடி. இந்தா.
இப்போ அந்த பெருசு
சரி, நீ பறி வா.
ம்,
வா வா.
ஆண் வச்சிருக்கு.
வா வா.
ஏய்,
நான் கிளம்புறேன் பத்தியா?
அவ்வளோத்தையும் நான் தான் பறிச்சிருக்கேன்.
இல்லை, நான்
ஜாலி, நல்லா இருக்கே.
எவ்வளோ கிடச்சிருக்கு?
இவ்வளோ கிடச்சிருக்கு.
வரல வர ஒன்று நல்லா பிஞ்சிச்சு இல்லை.
ஓகே தானே?
ஆ, மீன் தான் பிச்சா.
ஆ,
சரி, இப்போ சந்தோஷமா சமைச்சு சாப்பிடுங்க.
சந்தோஷம்.
ஓகே, பாய்.
ஆ, பாய்.
பாய்.